வாழ்க வளமுடன். டிசம்பர் 28, 2023, மார்கழி 12. சீதா ராமச்சந்திர சுவாமி கோவில், பத்ராசலம். ராமரின் அருளால் ஒரு கல் பத்ரா என்ற மனிதனாக மாறியது. அவர் மேரு மலையின் மகனாக கருதப்பட்டார். ராமரிடம் பக்தி கொண்ட பத்ரா ராமதாரக மந்திரத்தை கோதாவரி நதிக்கரையில் பல ஆண்டுகளாக உச்சரித்தார். சீதையைக் கண்டதும் பத்ராவை சந்திப்பதாக ராமர் உறுதியளித்தார். ராமர் தன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிவிட்டார். ராமர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற பத்ராவின் முன் தோன்றினார். இன்று பத்ராசலம் ராமபிரான் புறப்பாடு. ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இராப்பத்து உற்சவ சேவை. பெருஞ்சேரி வக்கீஸ்வரர் புறப்பாடு. மேலூர் கொன்னை சந்தனக்கூடு.